South Beat டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்போலி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
சார். மகாராஷ்டிரா மாநிலத்தின் சட்டமன்ற தேர்தல் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழல்ல இப்ப பாஜக கூட்டணி அங்க ஆட்சி அமைக்க போறதாக முடிவுகள் வருது. பாஜக கூட்டணி தான் முன்னிலையில இருக்கிறாங்க. உடைந்த சிவசேனா, உடைந்த தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னு ரெண்டு தரப்புலையும் வந்து பாஜக கூட்டணியில ஒரு சிவசேனா, காங்கிரஸ் கூட்டணியில ஒரு சிவசேனா, இப்படியான ஒரு குழப்பமான சூழ்நிலையில இந்த தேர்தல் நடந்துச்சு. இப்ப இதுல வந்து பாஜக பக்கம் வெற்றி கொடி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஜார்க்கண்ட் மாநிலத்துல வந்து அங்க இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க போறதாக நம்ம பாக்குறோம். எப்படி பாக்குறீங்க இந்த தேர்தலை? குறிப்பா கேரளாவுல முதல் முறையாக களம் கண்டாங்க பிரியங்கா காந்தி. அவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் முன்னிலையில் இருக்கிறாங்க. இந்த தேர்தல் களத்தை எப்படி பாக்குறீங்க?
மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் ரெண்டு மாநிலத்திலையுமே வந்து பிஜேபி கூட்டணி தான். அதே மாதிரி வந்து அங்க ஜேஎம்எம் கூட்டணி தான். அதாவது இந்தியா கூட்டணியும் இல்லை, என்டிஏவும் இல்லை.
ம்.
என்டிஏங்கிற பிரச்சாரமே வந்து மகாராஷ்டிரால எங்கேயுமே கிடையாது. ஒன்று மகாயுதி, இல்லைன்னா எம்விஏ, இந்த ரெண்டு பிரச்சாரம் தான் இருந்தது.
ம். ம். ம்.
ஜார்க்கண்ட்லேயும் வந்து ஜேஎம்எம்மோட கூட்டணி, அவ்வளவுதான். நம்ம அப்படித்தான் இதை பார்க்கணும்.
ம்.
பிரியங்கா காந்தி வயநாட்டில் வெற்றி பெற்றது என்பது அது அவங்க சொந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கு சமம் தான். ஏன்னா ராகுல் காந்தியோட தொகுதி, எனவே அதுல ஒரு பெரிய அளவுக்கான மெரிட் இருப்பதா தெரியல. ஆனா பிஜேபி அங்க ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் வாங்கியிருக்கு. அதையும் வந்து நம்ம கவனத்துல வைக்கணும். முடிவுகள் நமக்கு முழுமையா தெரியாது. இப்ப மகாராஷ்டிரா தேர்தலை மட்டும் நம்ம வைத்து பார்த்தோம்னா, ஆரம்பத்திலிருந்தே களம் வந்து பிஜேபிக்கு சாதகமாக வடிவமைக்கப்பட்டது.
ம்.
என்ன காரணம்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், அதானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இயல்பாக இதுக்கு முந்தி ரெண்டு மாநில தேர்தல் நடந்தது இல்ல, ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர்.
ம்.
அதோட சேர்த்து தானே நியாயமா வந்து மகாராஷ்டிரா தேர்தலையும் ஜார்க்கண்ட் தேர்தலையும் வைத்திருக்க வேண்டும். ஆனா மோடி அவர்களுக்கு வசதியாக, அதே மாதிரி அவங்களோட பல நலத்திட்டங்கள், அந்த நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அவகாசம், இப்படி தேர்தல் ஆணையம் வந்து ஒருதலை பட்சமான பல நிலைப்பாடுகளை எடுத்தது. நாலு மாநிலத்துல கூட நம்மளால ஒன்னா தேர்தல் நடத்த முடியலன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றதுல அது ரொம்ப பைத்தியகாரத்தனமாலாம் இருக்கு. ஆனாலும் அப்படித்தான் நடந்து கொண்டார்கள். மகாராஷ்டிரால வந்து அந்த கூட்டணி செட் ஆகிறதுக்கு எல்லாம் போதுமான டைம் கொடுத்தாங்க. அவங்களோட எல்லா நலத்திட்டங்களும் மக்களுக்கு போய் சேர்றதுக்கு போதுமான டைம் கொடுத்தாங்க. கடைசி வரைக்கும் தூங்கிட்டு கடைசி நாலு மாசத்துலதான் மாதந்தோறும் உதவித்தொகை.
ம். ம்.
அதை விட டோல்கேட்டு கட்டணம் ரத்து இருக்கு பார்த்தீங்களா, அது பம்பாயில நாலஞ்சு டோல்கேட்டுங்க என்ட்ரி,
ம். ம். ம்.
அவ்வளோத்துலயுமே வந்து நுழைவு கட்டணம் ரத்து, திடீர்னு ஓவர் நைட் ரத்து, பல கோடி ரூபாய் இழப்பு அரசாங்கத்துக்கு. ஆனா அப்படியான ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. இப்படி பல விஷயங்கள் தேர்தல் ஆணையத்தோட ஒருதலை பட்சமான முடிவு காரணமாக மகாயுட்டிக்கு ஆதரவா இருந்துச்சு. களம் முதல்ல இருந்து அப்படித்தான் செட் வடிவமைக்கப்பட்டது. என்ன காரணம்?
ம்.
ஆர்எஸ்எஸோட ஹெட் குவார்டர்ஸ் நாக்பூர். ஆர்எஸ்எஸ்க்கு நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது ஆர்எஸ்எஸ் உருவெடுத்த மகாராஷ்டிரால தோல்வியை தழுவுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அது போக உத்தவ் தாக்கரே மைனஸ் பாயிண்ட் என்ன? புத்திர பிரேம் தான். திருப்பி வந்து மகன் பாசம் தான். அது அவரோட மைனஸ் பாயிண்ட். இப்போ ஒரு பொதுவாக வந்துங்க அங்க ரூரல் ஓட்டு அதிகமாக விழுந்துச்சு. நகர்ப்புற ஓட்டை விட ரூரல் ஓட்டு அதிகமாக விழுந்துச்சு வாக்குப்பதிவுல. படுபயங்கரமான கிராமப்புற வறுமை இருக்கு மகாராஷ்டிரால. ரூரல் டிஸ்ட்ரெஸ், சோயாபீன்ஸ், காட்டன் ரெண்டு விவசாயிகளும் வாழ்வாதாரத்தை இழந்துட்டாங்க. அந்த கோபம் பிரதிபலித்தது. ஆனா முடிவுகளில் அந்த கோபம் பிரதிபலிக்கவே இல்லை. கிராமப்புறங்களில் போய் நிறைய சுற்றுப்பயணம் மேற்கொண்ட எனது வட இந்திய ஜேர்னலிஸ்ட் நண்பர்கள் அவங்க என்கிட்ட பேசும்போது சொன்னது, அவங்களோட பதிவுகள், அவங்களோட யூடியூப் சேனல் இன்டர்வியூ எல்லாத்துலேயுமே வந்து கிராமப்புற கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கு. கிராமப்புற வாக்கு சதவீதம் அதிகமாக பதிவானா அது மகாயுட்டிக்கு ஃபேவரா இருக்காதுன்னு தான் அவங்க கருத்து கணிப்பு சொன்னாங்க. ஆனா அந்த கோபம் வந்து உண்மையாவே முடிவுகளில் பிரதிபலிக்கவே இல்லை. உடைந்த சிவசேனால ஷிண்டே சிவசேனாவுக்கு தான் அதிகமான இடங்கள் கிடைச்சிருக்கு. உடைந்த என்சிபியில அஜித் பவாருக்கு தான் அதிகமான இடங்கள் கிடைச்சிருக்கு. இப்போ முதலமைச்சர் யாருங்கிற அந்த ஒரு ஹோதா வந்து இதுல கிரியேட் ஆகும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படித்தாங்க வந்துச்சு.
ம்.
அப்போ ஃபட்னாவிஸ் முதலமைச்சருங்கிறத நோக்கி தான் பாரதிய ஜனதா காய் நகர்த்தும். ஏன்னா அவர் பிராமணர், அதுபோக ஆர்எஸ்எஸோட அனுகிரகத்தை பெற்றவர். அப்படின்னா ஷிண்டே தலைமையிலான சிவசேனா வந்து அதுக்கு அது ரொம்ப அதிருப்தியா இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப கீழ்த்தட்டிலிருந்து ஷிண்டே வந்து மேல வந்து மக்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார்.
ம்.
அவரோட உழைப்பும் வந்து இதுக்கு முக்கிய காரணம். ஆனா பிஜேபி அதுக்கு மரியாதை கொடுத்து அவரை வந்து முதலமைச்சர் பதவியில தொடர அனுமதிக்குமா? ஏன்னா பிஜேபிக்கான நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா தெரியுது. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தாறோ என்னமோங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நூத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அதை விட கூட இந்த முறை வந்து பிஜேபி அதிகம் அதிக மாதிரி தான் தெரியுது. இப்ப இருக்கிற முன்னிலை நிலவரங்களை பார்த்தா நூத்தி இருபத்தி ஆறு நூத்தி இருபத்தி எட்டு கூட வருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
நூத்தி முப்பது வரைக்கும் கூட வரலாம்.
ம். ம்.
அப்போ மெஜாரிட்டி மார்க்குக்கு எந்த கட்சியும் வராது. தனி மெஜாரிட்டி மார்க்குக்கு இருநூத்தி எண்பத்தி எட்டு மொத்தம் நூத்தி நாற்பத்தி நாலு வரணும்.
நூற்றி நாற்பது ஆ, ஆ.
நூத்தி ஐம்பதாவது இருந்தா தான் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
நூத்தி நாற்பத்தி நாலு. ம்.
அப்போ ரெண்டு அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லை. ஏன்னா போட்டி போட்ட இடங்கள் ரொம்ப அது அந்த மெஜாரிட்டிக்கு கீழே தான். ஸோ எதுவாக இருந்தாலும் கூட்டணி ஆட்சி.
ம். ம்.
அப்ப கூட்டணி ஆட்சியில யார் முதலமைச்சர், யாரு துணை முதலமைச்சர்? போன வாட்டி ரெண்டு துணை முதலமைச்சர். போன வாட்டி முதலமைச்சராக இருந்தவர் இந்த வாட்டி துணை முதலமைச்சர் ஆவதற்கு ஒத்துக்கொள்வாரா அது தெரியல.
ம்.
எதிர்கட்சி பதினஞ்சு பர்சன்ட் சீட்டு பிடிக்கணும், தனி கட்சி பிப்டீன் பர்சன்ட் வேணும். இருநூத்தி எண்பத்தி எட்டுல பதினஞ்சு சதவீதம். எதிர்கட்சி வரிசையில அநேகமா ஒரு கட்சிக்குமே அந்த பதினஞ்சு சதவீதம் கிடைக்காத மாதிரி தான் தெரியுது இப்ப இருக்கிற நிலைமையில. அதாவது காங்கிரஸும் கிடைக்காது, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவும் கிடைக்காது, என்சிபி போட்டி போட்டதே கொஞ்சம் கம்மி தான், அதனால அவங்களுக்கும் கிடைக்காது. அப்ப அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சி இல்லை. அப்போ எதிர்கால மகாராஷ்டிரா, எதிர்கால மராட்டிய அரசியல், இதை மனதில் வைத்துக் கொண்டு அஜித் பவார் தலைமையிலான கட்சி ஏதாவது அதிருப்தி இருந்தா மீண்டும் தாய் கட்சியோட இணைவா? ஏன்னா அஜித் பவார் வந்து சரத்பவாரை இன்னமும் ஆன்டி பண்ணல. அவரை சரத்பவார் இதுதான் எனக்கு கடைசி தேர்தல்னு சொல்லிட்டாரு, ஏஜ் எயிட்டி பிளஸ். ஸோ அநேகமா அவர் தான் கடைசி தேர்தல்னா என்சிபியை டேக் ஓவர் பண்றதுக்கு அஜித் பவார் முயற்சிக்கலாம். இல்லை, ஆனா சரத்பவார் குடும்பத்திலேருந்தே அதுக்கு போட்டி இருக்கும். சிவசேனாவை டேக் ஓவர் பண்றதுக்கு ஷிண்டே முயற்சிக்கலாம். அப்படின்னா சிவசேனா அபிஷியல் சிவசேனாவோட அவங்க இணைஞ்சு எதிர்கட்சி ஆகணும், எதிர்கட்சி அரசியல் பண்ண முடியும். இப்படி மராட்டிய அரசியல், மகாராஷ்டிரா அரசியல் வந்து இன்னமும் அந்த குழப்ப நிலையில் இருக்கிறது. இப்ப அதானி மேட்டர் ஒரு ஒரு வாரம் முன்னாடி வெடிச்சு வந்திருந்தா இந்த தேர்தல் ரிசல்ட் மாறி இருக்கும். ஏன்னா தேர்தல் களத்துல அதானி எதிர்ப்பு, அதானி ஆதரவுன்னு வேற ரெண்டா பிரிஞ்சிருந்தது. அதானியோட டாமினேஷன் மரா மகாராஷ்டிராவில் ரொம்ப அதிகம். அஜித் பவார் என்னங்க சொன்னாரு, அரசியல் சமரச பேச்சுவார்த்தையில அதானியே ஈடுபட்டார் நேரடியாகன்னு அவர் ஒரு வெடியுண்டை தூக்கி போட்டாரு. அதானி வீட்டுல பங்களால் தான் இது நடந்தது பேச்சுவார்த்தைன்னாரு. சோ அதானியும் வந்து மகாராஷ்டிரா அரசியல்ல ஒரு மறைமுக சக்தியாக இருந்தார். அவரது பணமும் பெரிய அளவுக்கு செலவு செய்யப்பட்டது. இப்ப அதானி வந்து இக்கட்டில் இருக்கிறாரு. இது வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முந்தி வந்திருந்தா அந்த அரசியல் மாறி இருக்கும். தாராவி பகுதியை வந்து அதானிக்கு தாரா வார்த்திருக்கிறாங்க. அதை புதிய கவர்மெண்ட் வந்து அதை டேக் ஓவர் பண்ணும்போது எதிர்ப்பு வரும். இப்படி மகாராஷ்டிரா அரசியல்ல ஒரு கட்சி மகாயுட்டிங்கிற அந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. மகத்தான வெற்றி தான், பிஜேபிக்கான வெற்றி மகத்தான வெற்றி, அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதோட இந்த அரசியல் சக்கரம் சுழல்வது நிற்கவில்லை. அதற்காக நான் சொல்றேன்.
உத்தவ் தாக்கரேவோட அரசியல் எதிர்காலம் என்ன அப்படின்றத பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. இந்த தேர்தல் தான் அதை முடிவு செய்யும். இப்ப சரத்பவாருக்கு அவரே சொல்லிட்டாரு இது என் கடைசி தேர்தல் அப்படின்னு. இப்ப சிவசேனா என்ன ஆகும் அப்படின்றத நான் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்துச்சு.
அதாவது சிவசேனால இருக்கிற இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற எம்எல்ஏக்கள் கூட ஷிண்டே பக்கம் போறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஷிண்டே தலைமையிலான சிவசேனா they have proved themselves. Official சின்னமும் அவங்க கிட்ட இருக்கு. அப்போ இந்த எம்எல்ஏக்கள் தனியா இருக்கிறத விட ஷிண்டே கிட்டே போலான்னு நினைப்பாங்க. அதுக்கு ஷிண்டே எடுக்க போற அரசியல் நிலைப்பாடு, இப்ப அவரு முதலமைச்சரா தொடர போறாரு அப்படின்னா அவர் அரசியல் நிலைப்பாடு எடுக்க மாட்டாரு. ஆனா பீகார்லயே வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சராக மினிமம் நம்பரை வச்சுக்கிட்டு தான் நிதிஷ்குமார் முதலமைச்சரா இருக்கிறாரு. அதுக்கு பிஜேபிக்குள்ளே எதிர்ப்பு இருக்கு. அப்ப இந்த மகாராஷ்டிரா ஒரு பெரிய மாநிலம், இந்தியாவோட பொருளாதார தலைநகரம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கு அது ஒரு பிரஸ்டீஜ் பாயிண்ட்.
அவங்க வந்து அந்த நாக்பூரை சேர்ந்தவர் முதல்வராக இருக்க வேண்டும் என்பதில் அவங்க அதிகமான ஆர்வம் காட்டுவார்கள். இதுல வந்து மரத்வாடா, விதர்பா இந்த ரெண்டு பகுதியிலுமே பிஜேபி பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. அது ரெண்டும் வந்து இன்னும் சொல்லப்போனால் ரூரல் டிஸ்ட்ரெஸும் இருக்கு, காங்கிரஸோட டாமினேஷன் உள்ள ஏரியா. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு தொகுதி பிஜேபி வெர்சஸ் காங்கிரஸ்ங்க. அது எழுபத்தெட்டு தொகுதியிலுமே பெர்ஃபார்மன்ஸ், காங்கிரஸ் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப புவர். ஸோ பிஜேபி டாமினேட்டிங் ஃபேக்டரா அங்க வந்திருக்கு அப்படின்னா அதை அவங்க விட்டு கொடுக்க விரும்ப மாட்டாங்க. அதாவது ஷிண்டே கட்சியை உடைக்கிறதுக்கும் பிஜேபி முயற்சி செய்யும், அஜித் பவார் கட்சியை உடைக்கிறதுக்கும் முயற்சி செய்யும். முயற்சி செஞ்சா அவங்க நூத்தி ஐம்பதை கிராஸ் பண்ண பார்ப்பாங்க மகாராஷ்டிராவின் நலன்களை கருதி அப்படின்னு ஷிண்டே தலைமை இருக்கிற ஷிண்டேயோட சிவசேனால இருந்து ஆள் இழுக்க பார்ப்பாங்க. இதோட முடியல, அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இன்னும் பல பல விசித்திரமான திருப்பங்களை எல்லாம் மராட்டிய அரசியல் சந்திக்க இருக்கிறது. அப்ப ஷிண்டே தன்னோட எம்எல்ஏக்களை காப்பாத்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போவாரு. இப்படி பல விஷயங்கள் இதுல இருக்கு. அஜித் பவார் மீண்டும் வந்து அவர் என்சிபியோட அந்த மெயின் ஃபோல்டுக்கே போறது கூட வாய்ப்பு கூட இருக்கு. எது எப்படி இருந்தாலும் பிஜேபி ஹஸ் ப்ரூவ்ட், அதை நம்ம ஒத்துக்கிடணும். ஏன்னா காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபிங்கிற அந்த போட்டியான களத்துல பிஜேபி அதிகமான இடங்களை வெற்றி பெற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது. அது பார்த்தா மொத்தம் எழுபத்தெட்டுல வந்து ஐம்பது அறுபது வரைக்கும் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். முன்னிலை நிலவரங்களை பார்க்கும்போது அப்படித்தான் புரியுது. அப்ப காங்கிரஸ் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றுதான் நம்ம பொருள் கொள்ளணும். கூட்டணியை இன்னும் கொஞ்சம், அதாவது பிரகாஷ் அம்பேத்கர், அம்பேத்கரோட பேரன், அவரெல்லாம் சேர்த்து அந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருந்தால் இதை விட பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருக்குங்கிறது என்னோட பார்வை.
இப்ப ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் அவரு ஹேமந்த் சோரனோட கைது அதெல்லாம் ஒரு பெரிய அரசியல் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இப்ப மீண்டும் அவரே முதலமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அந்த அரசியல் சூழல் எப்படி சார்?
ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி, அமித்ஷா இவங்க செஞ்ச வெறுப்பு பிரச்சாரம் எதுவுமே எடுபடலை. அதாவது ஒரு பழங்குடி அச்சுங்க. ஒரிசால ஏற்கனவே பிஜேபி கவர்மெண்ட் வந்துருச்சு. இப்போ ஒரிசா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ் இந்த மூணும் ஒரு பழங்குடி அச்சு. மைன்ஸ், சுரங்கம், சுரங்க தொழில், சுரங்க முதலாளிகள் தான் அரசியலை கையில வச்சிருக்காங்க. அப்ப ஜார்க்கண்ட் வந்து அதுல பிஜேபி கையில போச்சுன்னா இந்த மூணும், அதாவது ஒரிசா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், இந்த மூணுல இருக்கிற மைன்ஸ் பூரா கண்ட்ரோல்ல போயிடும். அந்த இடத்துல இப்போ ஒரு பிரேக் விழுந்திருக்கு. மீண்டும் வந்து ஹேமந்த் தான் முதலமைச்சர், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதே நேரத்துல நம்ம இதுல என்ன பார்க்கணும்னா, தேர்தல் வெற்றிக்கு எந்த அளவுக்கு வேணாலும் வெறுப்பு பிரச்சாரத்துக்குள்ள போறாங்க பிஜேபி. இப்போ இதே மகாராஷ்டிரால யூபி முதல்வர் வந்து என்ன பேசினாரு, நம்ம ஒன்னா இருந்தா தான் ஜெயிக்க முடியும், ஒன்னா இருந்தா வாழ்வோம், இல்லைன்னா வீழ்வோங்கிறது அது யாருக்கான சமிக்கை, இந்துக்கள்லாம் ஒன்று கூடுங்கள் அப்படிதான் அவர் சொன்னாரு. பெரிய அளவுக்கு அது வந்து விமர்சிக்கப்படுது. அது அஜித் பவாரே விமர்சித்தாரு, ஈவன் பிஜேபிக்குள்ள இருக்கிறவங்களே விமர்சனம் செஞ்சாங்க, பகிரங்க விமர்சனம். அப்புறம் மோடி வந்து அதை சமாளிச்சாரு. அதாவது எல்லாரும் ஒன்னா இருந்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டதுன்னு அதை சமாளிச்சாரு. ஆனா ஜார்க்கண்ட்ல அந்த சமாளிப்பு கூட இல்லை, முழுக்க முழுக்க வந்து அது எதிர்ப்பு பிரச்சாரம். ஆனா அங்க இருக்கிற உண்மையான பிரச்சனை என்னன்னா, பழங்குடி மக்கள் அவங்க வந்து நாங்க இந்துவே இல்லைன்றாங்க.
இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, எங்களது மதம் சர்னா, சர்னானா இயற்கை வழிபாடு, சர்னா கோடு, அதாவது நம்மளோட சென்சஸ்ல ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கோடு கொடுக்குறோம்.
ம். ம்.
ஹிந்துன்னா ஜீரோ ஒன் இப்படி கோடு, அப்புறம் வந்து புத்திசம்னா இந்த இது, ஜெயினிசம், ஆறு மதத்துக்கு ஆறு கோடு இருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி எங்களுக்கு சர்னா கோடு கொடுக்கணுங்கிறதா அவங்களோட கோரிக்கை. ஆரம்பத்துல பழங்குடி அரசியல்லையே இதுக்கு ஆதரவு இருந்துச்சு, எதிர்ப்பு இருந்துச்சு சர்னா கோடுக்கு.
ம்.
இப்போ எல்லாருமே அந்த ஒரு பாயிண்ட்ல வந்துட்டாங்க. என்ன காரணம்னா, சர்னா கோடுல இவ்வளவுன்னு நம்பர் வந்தா தான் இந்தியாவில இருக்கிற பழங்குடி மக்களோட எண்ணிக்கை தெரியும். இப்ப எல்லாரும் வந்து பல ரூபத்துல பிரிஞ்சிருக்காங்க.
ம்.
பழங்குடி மக்கள்ல வந்து கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. சோ அவங்க அப்படி பிரிஞ்சிடுறாங்க. அப்போ total tribal strength in India இது வந்து தெரியாம இருக்கு. இதுதான் அந்த வாதமே. அதுதான் இந்த முறையும் அது பெரிய அளவுக்கு வைக்கப்பட்டது சர்னா கோடு வாதம். அப்ப அதை வலியுறுத்துவார்கள் அவர்கள். வலியுறுத்தும் போது அந்த பிரதிபலிப்பு ஒரிசாலையும் இருக்கும், மத்திய பிரதேசலையும் இருக்கும். திருப்பி அதே பழங்குடி பாலிடிக்ஸ் தான், ஆதிவாசி பாலிடிக்ஸ்.
ம்.
அப்போ முர்மு அவர்களை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கும் போது பழங்குடி மக்கள் எல்லாமே வந்து எங்க பின்னாடி அப்படிதான் சொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் முர்மு அவர்களே வந்து ஒரு தேர்தல் பிரின்சிபல்லாம் மீறி அந்த பகுதிகளில் வேற அபிஷியல் சுற்றுப்பயணம் எல்லாம் மேற்கொண்டாங்க. ஆனா பழங்குடி மக்கள் அதுக்கு செவி சாய்க்கல. இத்தனைக்கும் ஹேமந்த் சோரனோட ஹேமந்த் சோரன் ஜெயிலுக்கு போகும்போது அவர் இன்னொரு முதலமைச்சராக இருந்தவர் பிஜேபிக்கு இழுத்தாங்க. அவரை இழுத்துமே அவரு வெற்றி பெறல.
ம். ம்.
வெற்றி அவர் தனிப்பட்ட முறையில வெற்றி பெற்றாரே தவிர அந்த முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த அந்த லெவலுக்கு அவங்க வர முடியல. அப்ப ஜார்க்கண்ட் பாலிடிக்ஸ்ல இனி என்னென்ன மாறுதல்கள் ஏற்படும் அப்படின்னா, ஏற்கனவே பழங்குடி மக்களின் செல்வம் கொள்ளையடிக்கப்படுகிறது, சுரங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய நியாயமான ராயல்ட்டியை வந்து மத்திய அரசாங்கம் தர்றதில்ல. நம்ம என்ன குற்றச்சாட்டு வைக்கிறோமோ அதே தாங்க. வரி பகிர்மானத்துல தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது, இதுதான் நம்ம குற்றச்சாட்டு. அதே குற்றச்சாட்டை தான் வந்து அவங்க வேற ரூபத்துல வைக்கிறாங்க. அப்போ மாநிலங்களுக்கான உரிமை, மாநிலங்களுக்கான போதுமான நிதி ஆதாரம் ஒதுக்குதல், இப்படியான ஒரு தேசிய அளவிலான ஒரு சுழலை நோக்கி இது போகுது. அப்ப ஜார்க்கண்ட்ல ஏற்படக்கூடிய அரசியல் அல்லது ஜார்க்கண்டோட அரசியல் முழக்கங்கள், பிஜேபி அரசு பழி வாங்கிருச்சு, ஹேமந்த் சோரனை வந்து கைது பண்ணி வைக்கும் போது பெயில் ஆர்டர்லேயே அவர் குற்றமற்றவருங்கிற ரீதியில பெயில் ஆர்டர் வந்துருச்சு. வழக்கு நடக்குது, பெயில் ஆர்டர்ல அவர் பேர்ல எந்த குற்றமும் இல்லைன்னு வந்துருச்சு. அப்போ வந்து மாநில அரசியலுக்குள்ள தலையிட்டு மத்திய புலனாய்வுத்துறைகளை பயன்படுத்தி பாரதிய ஜனதா அரசு எதிர்கட்சிகளை ஒடுக்குகிறது, இதான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு இப்போ ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் அது மக்களை அதைத்தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குதல் பாரபட்சம், மாநில வளங்கள் வந்து எல்லாமே டெல்லியே எடுத்துக்குது, மாநிலங்களுக்கு முன்னேற்றமே இல்லை, இது ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கும் ஜார்க்கண்ட் மக்கள் இதுக்கு இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதரவாக தான் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு தேசிய அரசியலை நோக்கி இது போகும்னு நான் நினைக்கிறேன். அது போக நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், நடந்து முடிந்த சட்டமன்ற இடைத்தேர்தல், சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற இடைத்தேர்தல்.
அதுலேயே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஜேபி வெற்றி அடையல. உத்தரப்பிரதேசத்துல கூட பாதிக்கு பாதி மாதிரி தான் வந்திருக்காங்க. அங்க சமாஜ்வாதியுமே ரெண்டு இடம் ஜெயிச்சிருக்கு. ஆனா சமாஜ்வாதியோட கூட்டணி வந்து ரொம்ப ஓட்டையா இருந்துச்சு. அது ரொம்ப பெரிய அளவுக்கு காங்கிரஸ் எல்லாம் விரோதிச்சுட்டு கூட்டணி வச்சாங்க. அதாவது லோக்சபா தேர்தலில் கிடைச்ச படிப்பினையே வந்து மறந்துட்டு ஒரு கூட்டணி வைக்கப்பட்டது. அப்போ கூட்டணியில இருக்கிற பல நெருடல்கள் அல்லது அகங்காரம், ஈகோ, இது எல்லாமே இதுலயும் பிரதிபலிச்சிருக்கு இந்த தேர்தலையும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிறது பாரதிய ஜனதா அல்லாத எதிர்கட்சிகளுக்கும் பொருந்தும் தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப இருபத்தஞ்சாம் தேதி நாடாளுமன்றம் தொடங்க இருக்கு. இப்ப அந்த கூட்டத்தொடருக்கு வந்து பிரியங்கா காந்தி போவாங்க இல்லையா? இப்ப நேரு குடும்பத்திலிருந்து இன்னொரு ஒருத்தர் வந்து நாடாளுமன்றத்துக்கு போறாங்க அப்படின்ற அதை எப்படி பாக்குறீங்க?
அது கொஞ்சம் நாடாளுமன்றம் பரபரப்பா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். காரணம், லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போதே பிரியங்கா காந்தி பெரிய அளவுக்கு கவன ஈர்ப்பு செய்தார்கள். அவங்களோட பவர்ஃபுல்லான பிரசன்டேஷன்ஸ் இது எல்லாமே வாக்காளர்களை கவர்ந்தது. இப்போ நாடாளுமன்றத்துல உடனடியாக எந்த பிரச்சனை கிளப்பப்படும்னா அதானி பிரச்சனை தான் கிளப்பப்படும். அதுக்கு பிஜேபி என்ன பதில் வைக்கும்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் மக்கள் தீர்ப்பளித்து விட்டார்கள்ங்கிற பதிலை வைக்கும். ஆனா மராட்டிய அரசியலுக்குள்ள, மகாராஷ்டிரா அரசியலுக்குள்ள அதானி கை ஓங்குவதே அங்க இருக்கிறவங்களே விரும்பலைங்கிறது தான் உண்மை. அப்போ காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் ஜாயின் ஜேபிசி கேட்பாங்க ஷூரா. என்ன காரணம் அப்படின்னா, இங்க இருக்கிற மாநிலங்கள்ல லஞ்சம் கொடுப்பதற்கான முயற்சி, அதுக்கு அமெரிக்க இன்வெஸ்டர்ஸோட பணம் பயன்படுத்தப்பட்டது, இதுதான் வந்து குற்றச்சாட்டு. ஒரு அரசாங்கம் அந்த பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது. இந்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கத்தோட ஒரு மத்திய அரசு நிறுவனம், மத்திய அரசு நிறுவனம் வந்து ஒரு பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் போடுது, சோலார் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் போடுது அதானி மற்றும் இன்னொரு நிறுவனத்தோட. பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் போடும்போது அந்த மத்திய அரசு நிறுவனத்துக்கு வாடிக்கையாளர்கள் இருந்தாங்களான்னா இல்ல. ஏன்னா எந்த மாநில அரசும் அவங்களோட எந்த அக்ரிமெண்ட்டும் போடல, காசு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ தொண்ணூறு நாளைக்குள்ள பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் போடுவோங்கிற கமிட்மெண்டோட ஆரம்பிக்கப்பட்ட மத்திய அரசு நிறுவனம் மாதங்கள் பல ஆகியும் வந்து அது போட முடியல. அப்புறம் மாநிலங்கள் ஒண்ணு ஒண்ணா வருது. ஒண்ணுன்னா வரும்போது டேட் லைன் கொஞ்சம் மாறுது. அதாவது இவங்க எடுத்திருக்கிற டேட் லைனு, அந்த இண்டெக்மெண்ட் ரிப்போர்ட்ல எடுத்திருக்கிற டேட் லைன்ங்கிறது இருபத்தொன்னு ஜூலை. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து இது நடந்திருக்கணும் பேச்சுவார்த்தை. காரணம், அதை ஃபெசிலிட்டேட் பண்ணது அதானி தான். மாநில அரசுகளோட, மாநில அரசு அதிகாரிகளோட பேச்சுவார்த்தைகள் நடத்தி அவர்களுக்கு பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து மத்திய அரசு நிறுவனத்தோட உடன்பாடு போட வைத்தார். இதான் குற்றச்சாட்டு.
அப்போ ஒரு ஒரு வெளிநாட்டு அரசாங்கம் அவங்களோட நீதிமன்றத்துல ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது அதற்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை இந்திய அரசுக்கு இருக்கிறதா இல்லையாங்கிறதான் கேள்வி. இந்திய அரசுக்கு இருக்கிறதுங்கிறது ஒரு கருத்து, அது பார்லிமெண்ட்ல எதிரொலிக்கும். எதிரொலிக்கும் போது வயநாடு புதிய எம்பி பிரியங்கா காந்தி அவர்களும் வந்து அந்த அதுல அந்த அது அந்த கருத்து உருவாக்கங்கள்ல கலந்து கொள்வார் என்பதுதான் எனது எதிர்பார்ப்பு. அதுக்கு வந்து பெரிய அளவுக்கான ஒரு வரவேற்பு இருக்கும். ஆக மோடி அவர்கள் ரெண்டு பேரும் சமாளிக்க வேண்டியது வரும், ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி. மகாராஷ்டிரா தேர்தலில் காங்கிரஸ் இன்னும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் வலு சேர்த்திருக்கும். ஆனா பெட்டரா பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. அப்போ பிஜேபி அந்த மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றிக்கு உள்ளதான் வந்து அவங்க ஒளிஞ்சு ஒளிந்து கொள்ள பார்ப்பார்கள். அது போக அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்தால் என்றால் அது வந்து பிஜேபி அல்லாத மாநிலங்களுக்கு அப்படின்னு தான் பார்லிமெண்ட்ல அவங்க ரிப்ளை பண்ண போறாங்க. இதுல உண்மையிலேயே நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அதானி குழுமம் அதானி குழுமத்தின் மீதான குற்றச்சாட்டுகள்ங்கிறது இது முதல் முறை அல்ல. அப்ப ஏற்கனவே பார்லிமெண்ட்ல பழைய இடம் ரிப்போர்ட்லேயே வந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அப்ப கடந்த பல ஆண்டுகளாக இந்திய அரசியல்ல ஒரே ஒரு தொழிலதிபர் பேர் தான் அடிபடுதுன்னா அது அதானி. எத்தனையோ தொழிலதிபர் இங்க இருக்காங்கல்ல, ஆனா யார் பேருமே வந்து இந்த அளவுக்கு அடிபடலையே. அப்ப அது ஏன்? ஏன்னா அவர் மோடியோட நெருங்கிய நண்பர். அப்ப மோடி இதுக்கு ஆன்சர் பண்ணணும் என்பதுதான் வந்து பிரியங்கா காந்தி மற்றும் ராகுல் காந்தியோட த்ரஸ்டா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்போ இந்த மகாராஷ்டிரா தேர்தல் தேர்தல் முடிவுகள், அங்க யாரு முதலமைச்சராக போறாங்கிற அந்த பரபரப்பு, அதுல வந்து ஏதாவது பிற கட்சிகள்ல இருந்து ஆட்களை இழுக்க போறாங்களாங்கிற கேள்விகள், இதை தாண்டி பார்லிமெண்ட்டும் வந்து பரபரப்பாக போகிறது, அதாவது திங்கட்கிழமையிலிருந்து. ஆக இந்திய அரசியல் வந்து இந்த தேர்தல் முடிவுகளை வைத்து சூடாகிறது. தமிழ்நாடு அரசியல் வந்து மராட்டிய தேர்தல் முடிவுகள் தமிழ்நாடு அரசுல எந்த வகையில பிரதிபலிக்க போகுதுன்னு நமக்கு இன்னும் தெரியல. என்ன காரணம் அப்படின்னா, இங்கேயும் வந்து அதானி குழுமத்தோட கரங்கள் இருக்கு. இப்ப தெலுங்கானா அநேகமா ஒரு முடிவு எடுப்பாங்க போல தெரியுது, அதானியோட எந்த ஒப்பந்தமும் வேண்டாம், பழைய ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுங்கிற முடிவு எடுப்பாங்க போல தெரியுது.
ம்.
கர்நாடகா மாதிரியான மாநிலங்கள் அப்படி முடிவு எடுக்கும். நிறைய நாடுகள் வந்து அந்த முடிவு எடுக்கு. கென்யாலாம் முடிவு எடுத்துருச்சு, இலங்கை முடிவு எடுக்க போகுதுன்றாங்க.
ம். ம்.
காற்றாலை மின்சாரம் அதானி ஒப்பந்தத்தை அவங்க கேன்சல் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆக ஒட்டுமொத்தமாக இந்திய அரசியல்ங்கிறதும் இதுல சூடாகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.